கும்பகோணத்தில் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க தனி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழக அரசின் வேண்டுகோளுக்கு இணங்க மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து சமூக நீதிக்கான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட காமராஜர் சாலையில் உள்ள புனித அலங்கார அன்னை பேராலயம் அருகில் தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க தனி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழக அரசின் வேண்டுகோளுக்கு இணங்க மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து சமூக நீதிக்கான மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு கும்பகோணம் மறைமாவட்ட முதன்மை குரு பிலோமின் தாஸ் தலைமையில் கும்பகோணம் மறைவட்ட முதன்மை குரு கோஸ்மான் ஆரோக்கியராஜ் மற்றும் தமிழக ஆயர் பேரவையின் பட்டியல் இனத்தார் பழங்குடியினர் பணிக்குழுவின் மாநில செயலர் நித்திய சகாயம் ஆகியோர் முன்னிலையில் கும்பகோணம் எஸ்சி எஸ்டி பணிக்குழு செயலர் இருதயராஜ் அனைவரையும் வரவேற்றார். இந்த கூட்டத்தில் கருத்தாளர் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் நிறுவன தலைவர் குழந்தை அரசன், தலித் கிறிஸ்துவ மக்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும், ஒன்றிய அரசு தமிழக அரசின் தனி தீர்மானத்தை நிறைவேற்றிடவும், தலித் கிறிஸ்துவ மக்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி ஒன்றிய அரசை எதிர்த்து கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சமூக ஆர்வலர்களும் பல்சமய நல்லிணக்க தலைவர்களும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசு உடனடியாக தலித் கிறிஸ்துவ மக்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க கோரி கண்டன முழக்கமிட்டனர்.
தமிழக அரசே, நிர்பந்தம் செய், நிர்பந்தம் செய். தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்த்திட ஒன்றிய அரசை நிர்பந்தம் செய். ஆணையின் மூணாம் பிரிவை நீக்கிடு.
எடுத்திடு.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
வெங்கடால் மிஸ்ரா கமிஷனின்
கமிஷனின்
அறிக்கையை நிறைவேற்று.
அறிக்கையை நிறைவேற்று.
தலித் கிறிஸ்தவ உரிமையை
தலித் கிறிஸ்தவ உரிமையை மறுக்காதே, மறுக்காதே.
மறுக்காதே, மறுக்காதே. காத்திடு, காத்திடு.
காத்திரு, காத்திரு.
சமுதாயத்தை காத்திடு.
சமுதாயத்தை பட்டியலினத்தில் சேர்த்தது போல தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களையும் பட்டியலினத்தில் சேர்த்திடு.
பட்டியலினத்தில் சேர்த்தது போல தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களையும் பட்டியலினத்தில் சேர்த்திடு.